திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பூமாதுர மேயணி மான்மறை வாய்நாலுடையோன் மலிவானவர் கோமான் முனிவோர் முதல் யாருமி அம்புவேதம் பூராயமதாய் மொழி நூல்களும் ஆராய்வதிலாதடலாசுரர் போரால் மறைவாயுறு பீதியின் வந்து கூடி நீ மாறருளாயன ஈசனை பாமாலைகளால் தொழுதே திரு நீரார் தருமேனிய தேனியல் கொன்றையோடு நீரேர் தரு சானவி மாமதி காகோதர மாதுளை கூவிளை நேரோடம் விழா முதலார் சடை எம்பிரானே. போமாறினி வேறெது ஓதன வேயாரருளாலவரீதரு போர் வேலவ நீலகலாவியு வந்து நீடு பூலோகமொடே அருலோகமு நேரோர் நொடியே வருவோய் சுரசேனாபதியாயவ நேவுனை அன்பினோடும் காமாவரு சோமசமானன தாமாமனமார்தரு நீவசுதாமாவெனவே துதியா துழல் மஞ்சனேனை காவாயடி நாள சுரேசரை ஏசாடிய கூர்வடி வேலவ காரார் தரு காழியின் மேவிய தம்பிரானே.